இன்றைய வாழ்வியல் முறையில் நாம் ஒவ்வொருவருடன் பேசும் பொழுது நமக்கு சில அச்சங்கள் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் நமக்கு வந்து மனச்சுமையும் ஏற்படுத்தும். காரணம் என்னவென்றால், நாம் பேசும்போது நம் வாயிலிருந்து எச்சில் தெறிக்குமா இல்லது துர்நாற்றம் வீசுமா? நிறைய நேரங்களில் நம்ம வாயிலிருந்து ஒரு துர்நாற்றம் நமக்கு தெரியாது. நமக்கு எதிர்க்கே இருக்கும் நபர் தான் வந்து அதை கண்டுபிடித்து சொல்ல வேண்டும். பொதுவாக பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே இந்த பிரச்சனைகள் பல வரும். உங்களோட வாய்வு தொல்லை ஜாஸ்தியாக இருக்கிறது, உங்கள் வாய் துர்நாற்றம் அடிக்கிறது அப்படி என்று வந்து பல்வேறு சிக்கல்களை கொடுக்கும். அதிலே அவர்களுக்கு பல நேரங்களில் சண்டைகளும் வரும். இந்த குரட்டை மற்றும் இந்த வாய் துர்நாற்றம் இரண்டுமே வந்து குடும்பத்தில் பல்வேறு நேரங்களில் பிரச்சனைகள் எழுப்பும். நார்மலான அவர்களுடைய தாம்பத்திய உறவில் கூட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வந்து எதனால் இது வருகிறது, என்ன காரணத்தினால் வருகிறது என்பதை பார்ப்போம். பொதுவாக நாம் என்ன பண்ணோம்னா, வாயிலிருந்து துர்நாற்றம் வருது, அதனால நீங்க சரியா பிரஷ் பண்ணலன்னு சொல்லுவாங்க. பட் அது ஒரு ரீசன் தான் வந்து அது மட்டும்தான் ரீசன் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. பட் டிசீஸ் சம்பந்தப்பட்ட வியாதினால் துர்நாற்றம் வருகிறது என்று பார்த்தால் வந்து நமக்கு வயிற்றில் அல்சர் இருந்தால், இந்த அல்சர் இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளம், நம்மளோட இரைப்பையில் புண்ணு இருந்தால் நிச்சயமாக துர்நாற்றம் வரும். எப்படி எல்லாம் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அல்சர் வருது பாத்தீங்கன்னா, ஹெவி ஃபுட் சாப்பிட்ட உடனே படுக்கிறது, அன்னெசரி பெவரேஜ் ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கிறது, வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு படுத்து விட்டால் அந்த வயிறில் இருக்கும் அமிலத்தன்மையோடு உங்கள் உணவும் வந்து மிக்ஸ்அப் ஆகும். ஸோ இதன் வந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஃபுட் பைப்புக்கு மேலே, உணவு குழாய்க்கு மேலே வரும். மேலே வரும் பொழுது என்ன வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய அந்த கேஸ் ஸ்மெல் தான் உங்களுக்கு வந்து துர்நாற்றமாக வெளியே வீசும். ஸோ இதை தவிர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் வந்து உங்களோட உணவு முறையை மாற்ற வேண்டும். நீங்கள் எடுக்கும் உணவின் பழக்கத்தை நிச்சயமாக மாற்ற வேண்டும். அளவான உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். காய்கறி நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு வந்து வந்து ஈரல் மற்றும் குடல் சார்ந்த மருத்துவர்களை அணுகி எண்டோஸ்கோபிக் செயல்முறையை செய்து கொண்டு அதற்கு உண்டான சிகிச்சையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இது போன்ற துர்நாற்றத்திலிருந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக விடுபட்டு விடலாம்.